அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 20. பவனாதிதம் குணதிதம் உபசாந்த பதம் மகா மௌன ரூபம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய 20வது பாடலுடைய உரை விளக்கம். பவனாதீதம் பாவனைக்கு அப்பாற்பட்டது. திருவடி புகழ்ச்சி 19வது பாடல்ல கண்ணோக்கத்திற்கு அப்பாலானது என்றார். கண்ணுக்கு முன் இல்லாததை இருப்பதாக மனதால் உருவாக்கி இருத்தி கொண்டு அதனை சிந்தித்தால்தான் பாவனை என்ப. அப்படி பாவித்திருந்தால் பாவன முதிர்ச்சியில் அப்பாவன வடிவம் தோன்றக்கூடும். மேலும் தீவிர நிலையில் புறக்காட்சியில் கூட தோன்றும். இத்தோற்றங்கள் எல்லாம் உண்பரான் உருவாகாது, உண்மையான பரன் உருவாகாது. இவைகளுக்கு அப்பாற்பட்ட கடவுள் மெய் உரு. இதனால் சமய மதங்களில் வழங்கப்பட்டுள்ள தெய்வ திரு உருவங்கள் யாவும் எல்லாமல்ல கடவுள் சொரூபமாக திருக்கோயில் விக்கிரகங்களும் அப்படியே. ஆனால் இவைகளெல்லாம் யோக ஞான சித்தர்களின் பாவனை தோற்றங்களாக வெளியாக்கப்பட்டு பற்று சக்தி சித்திகளோடு ஆலய திருப்பீடங்களை நிலைநிறுத்தப்பட்டு உள்ளன. இப்படி செய்து உள்ளவர்களின் நோக்கம் இந்த பாவன மூர்த்திகளின் வழியாக மெய்ஞானமும் பக்தியும் வளர்ந்து பவனாதித அருட்பெரும் கடவுளை உள்நாண அனுபவத்தை கண்டுகொள்ள வகையாம். ஆனால் புலன் வாழ்விலே புக்கொழுந்தியுள்ள மக்கள் புறவந்தன வழிபாடு நின்று மெய்ப்பயன் காணாது வீணாக போகின்றது. எவ்வளவு அறியாமை! குணாதீதம், குணங்களுக்கு அப்பாற்பட்டது பரம்பொருள். முன்பு குணகிதன் என ஓரிடத்திலே குறிக்கப்பட்டது. அது செயற்கை குணங்கள் இல்லாதவன் என்ற பொருளிலே வந்தது. அப்படி செயற்கை குணம் இல்லை என்பது சரியே. ஆனால் இயற்கை குணம் எட்டுவான் என கண்டு இறைவனை என் குணத்தான் என்கிறார்கள். இக்கூற்று உண்மை இல்லாமல் இல்லை. ஆனால் கடவுளுக்கு அந்த 8 குணங்கள் மட்டும்தான் உண்டா? மனித அனுபவத்திற்கு வராத இன்னும் சில குணங்கள் இருக்கலாம், இனிமேல் வெளியாகலாம். ஆம், இதுவரை கடவுள் மறைபொருளாய் இருந்து கொண்டு நித்தியமாக ஐந்தொழில் புரிந்து வந்தார். பக்குவ ஆன்மாவுகளை உள்ளே கவர்ந்து, உள்ளம் கவர்ந்து இன்பம் அளித்து தன்பால் ஐக்கியப்படுத்தி கொண்டு இருந்து வந்தார். அப்படி செய்து கொண்டிருத்தலே அவரதுடைய பெரும் குண இயல்பாகவும் இருந்ததும் உண்மை. ஆனால் இப்போது அவரே திரு அருள் பிரகாச வள்ளலார் வடிவிலே தன் முழு இயல்போடு வெளிப்பட்டு ஐயன் ஜெயலோடு விளங்க வந்துவிட்டுள்ளார். இப்படி திரிதேக சித்தியுடன் ஒவ்வொரு ஆன்மாவில் என்று வெளியாகி விளங்கவும் வந்துவிட்டுள்ள நிலை முன் என் குண நிலைக்கு அப்பாற்பட்டது அல்லது அதீதமானது தானே. எனவே நம் அருட்பெரும் ஜோதிபதி எக்குணத்திற்கும் அதீதரவனாய் சத்தாய் சித்தாய் ஆனந்தமாய் சதா நிலையில் விளக்கும் அதிதீத குணத்தோடு விளங்கும் அருட்பிரகாச சிறப்புற்று என்றென்றும் வாழ வந்துள்ளது. குணாதீத நிலைதானே அந்த நிலைதான். உபசாந்த பதம் மகா மௌன ரூபம். அருள் பிரகாச பேருரை கண்டு விளங்கும் கடவுள் நிலை இதுவென காட்டாமல் சுட்டுகிறது இந்த அடி. கற்பனாதிதி கடவுள் சொரூபம் பதமாக குறிப்பிட்டப்பட்டது. முன்பு அந்த பகர நிலையிலே இப்பு என நடுவே நிற்க உகர அகாரத்தால் சூழப்பட்டுள்ள ஜோதி பீடை மேல் விளங்குகின்றது அப்பதம். இந்த நிலையிலே உபசாந்த பதமாகி உள் நிலவ புறத்தோற்றம் அரு உரு பிரணவ தேகமாய் திகழ்வதாம். இதுவே மகா மௌன சுரூபமாக மொழியப்படுகின்றதாம். இந்த வடிவம் சுகந்த மயமானது. இதனை இத்திருவடி புகழ்ச்சியிலே குறிப்பிடப்பட்டு தானே அம்மயமாய் அனுபவம் கொண்டு விளங்குவதற்கு முன்னோடியாய் திருவருளே வருமுன் உரைக்க செய்துள்ளது என்று உணர்த்த பெறுகின்றதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம்.
பவனாதீதம் குணாதீதம் உபம் சார்ந்த பதம் மகா மௌன ரூபம்னு வள்ளல் பெருமான் இந்த திருவடி புகழ்ச்சி 20வது பாடல்ல சொல்றார். உண்மையான நிலை பாவன நிலையிலிருந்து மாறி குணாதீத நிலையிலே செல்லக்கூடிய ஒரு அற்புத பேரை மனிதன் பெற வேண்டும். அவன் பெறக்கூடிய அந்த நிலை உபாந்த பதம் மௌன ரூபமாய் இருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். எந்த லென்ஸ்லையும் கிடைக்காதது சைலன்ஸில் கிடைக்கும்னுவாங்க. எந்த அந்த பூத கண்ணாடின்னு சொல்கிறாங்களே, ஏதாவது அந்த லென்ஸில் வச்சு பார்த்தாலும் கூட கிடைக்காதது மௌனத்திலே தெரிந்து கொள்ளலாம். அப்போ அந்த மௌன ரூபம், அதாவது அந்த மௌனம் இருக்க சிறந்த மாதங்கள் என்றால் நவம்பர் மாதமும் டிசம்பர் மாதமும் சொல்வார்கள். நவம்பர் 15ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரை அருள் தந்தை திரு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மௌனம் இருப்பார். அந்த மௌனத்தில் தான் நிறைய கவிகள்லாம் எழுதியிருக்கிறார். அதேமாதிரி மகான்கள் ரொம்ப பேச மாட்டாங்க. மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ இந்த மூச்சை கவனித்து கதாகதம் செய்கிற போது இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் தெரிகிறது. அப்போ அதனால தான் வள்ளல் பெருமான் மௌனாதீதம் குணாதீதம் உபசாந்த பதம் மௌன ரூபம் அப்படின்றார். அப்போ மௌனத்திற்கு எவ்வளோ பவர் இருக்குது. நிறைய நிகழ்வுகளை நம் உடலை ஜீவனை கதாகதம் செய்து கொண்டு உள்மூச்சு வாங்கி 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 இந்த பிரபஞ்ச ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம எப்படி வாழறோம்? வெளிமூச்சு விட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த வெளிமூச்சு விட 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 என்ன ஆகுது? நாம் வாழ்வு போய்கிட்டே இருக்குது. அப்போ மொத்தமாக வெளிமூச்சு வாழ்ந்துட்டா நம்ம லாஸ்டில் என்னவாகிறோம்? செத்து போகிறோம். ஆனால் சும்மா இருந்து உள்மூச்சு வாங்க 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 நம்மளுடைய ஆயுள் நீட்டிக்கப்படுகிறது. இந்த ஆயுள் நீட்டிக்கப்படுவதோடு இல்லாமல் நம்மை ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை சக்தியை செய்து, இதைத்தான் வள்ளலார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மரணமில்லா பெருவாழ்வு. அந்த மரணமில்லா பெருவாழ்வு ஒருவனுக்கு அடைய வேண்டும் என்றால் அவன் என்ன தெரிஞ்சுக்கணும்? அருட்பெரும் ஜோதியினுடைய தரிசனம் அவனுக்கு கிடைக்கணும். அருட்பெரும் தீபம் ஏற்றிட்டு அதையே பார்த்துட்டு இருந்தால் தனக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த ஜோதி தரிசனம் தெரியணும். அகத்தில் அழகு முகத்தில் தெரியும்னுவாங்க. நேற்றைக்கு கூட சொன்னோம். ஆகவே இந்த அகம் நல்லவித சுத்த தேகமாக, பிரணவ தேகமாக, ஞான தேகமாக மாற வேண்டும். அப்படி மாறினால் ஏக இறைவனுடைய அருட்பெரும் ஜோதிபதி நமக்கு தெரிவார். அப்ப அந்த அருட்பெரும் ஜோதிபதி நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன வாழ்வோம்? மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வோம் என்கிற ஒரு உயர்ந்த செய்தியை சொல்லக்கூடிய திருவடி புகழ்ச்சி 20வது பாடல் என்று சொன்னால் மிகையாகாது. உண்மையை உணர்ந்து கொள்வோம், நல்லது செய்வோம், அல்லதை விடுவோம். ஆகவே ஏக இறைவனை அடைந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் பெறுவதற்கு நம்ம கிட்ட ஒன்று இருக்கு, குறை இருக்கு. என்ன குறைன்னா, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல், பசிப்பாடு. அப்போ அந்த ஜீவன் திறக்கப்படணும்னா நமக்குள்ள அன்பும் கருணையும் தயவும் பூக்க வேண்டும் என்றால் என்ன பண்ணோம்? பசிப்பாடு செய்யணும். மனிதர்களுக்கு மட்டும் செய்யக்கூடாது, எல்லா ஜீவராசிகளுக்கும் தங்களால் முடிந்த ஒரு பசியாற்று வைத்தல். காகங்கள் இருக்கு, பறவைகள் இருக்கு, எறும்புகள் இருக்கு, இதுங்களுக்கு கூட உணவு கொடுத்தா சந்தோஷப்படும், வாழ்த்தும், கருணை நிறைந்தது. மனிதனுக்கு போட்டால் அவன் வாழ்த்துவான், சாப்பாடு தான் போதும்னு சொல்லுவான். ஒரு மனிதனுக்கு போதும் என்கிற எண்ணம் எப்போ வரும்? சாப்பிட்டு சாப்பாடு போட்டவொன்னே ஐயோ போதும் ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் வந்தோடனே அவனால் சாப்பிட முடியாது. அதுக்கு மேலே கழுத்து வரை நின்னாலும் சாப்பிட முடியாது. அவன் சாப்பிடுகிற சாப்பாடு மலமாய் போகும். இதெல்லாம் வள்ளல் பெருமான் சொல்றார். ஆகவே சுத்த தேகத்தை நாம் அடைய வேண்டும், உயர்ந்த நிலையிலே மாற வேண்டும், அருட்பெரும் ஜோதி தரிசனம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்கிற நோக்கோடு அற்புதமா 20வது திருவடி புகழ்ச்சி பாடல்ல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லுகிற செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மா எற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.